அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்களா இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ நம்ம நாலாவது ஹதீஸை பார்ப்போம். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அல் கிதுபு யஅகுலுல் ஈமான. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், பொய் ஈமானை தின்றுவிடும். இப்போ இந்த ஹதீஸை உங்கள் கண் முன்னாடியே எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுவோம். இப்போ இந்த ஹதீஸை இங்கே எழுதி வச்சிருக்கோம். ஈமானை தின்றுவிடுமா? கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அல் ஹிதுபு, இங்கே ஸ்லாஷ் போட்டுக்கிறோம். அல் ஹிதுபு அப்படின்னா பொய் அப்படின்னு அர்த்தம். அடுத்து யஅகுலு அப்படின்னா தின்றுவிடும் அப்படின்னு அர்த்தம். அல் ஈமான ஈமானை ஈமானை. இப்போ இந்த ஹதீஸை நம்ம ஈஸியாக பிரிச்சிட்டோம். அடுத்து அடுத்த ஹதீஸை பார்க்குறோம். அடுத்த ஹதீஸ், நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும்? கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மத்தி ஃபலஹு அஜ்ரு மிஅத்துன் ஷஹீதின். இப்போ இந்த ஹதீஸை எப்படி பிரிக்கிறது? நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும்? எப்பவும் போல கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, இதோட ஒரு ஸ்லாஷ் போட்டுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். மண், மண்ணுங்கிறது பேசிக்காக நம்ம போட்ட வீடியோஸில் யாருன்னு இருக்கும். நம்ம பேசிக்காக உள்ள சென்டென்ஸு வார்த்தைகளை போடுற வீடியோஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நமக்கு ஈஸியாக ஹதீஸில் பொருள் வைக்க முடியும். ஏன்னா அதிகமாக வரக்கூடிய வார்த்தைகள் நமக்கு பேசிக்கில் உள்ள வார்த்தைகளாக தான் இருக்கும். தமஸ்ஸக, தமஸ்ஸக அப்படின்னா பின்பற்றுவாரோ அப்படின்னு அர்த்தம். பி சுன்னதி, சுன்னத்தை, இந்த இருக்கு பார்த்தீங்களா ஒரு சுன்னத்தை. இப்போ மூணு, இந்த ஃபசாதி குழப்பம் நிறைந்த காலத்தில் அப்படின்னு அர்த்தம். இந்த இருக்கு பார்த்தீங்களா குழப்பம் நிறைந்த காலத்தில், இது நாலுன்னு போட்டுக்கிறோம். உம்மத்தி, உம்மத்தின்னா என்னுடைய உம்மத்தில். அதே மாதிரி முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி யாங்கிறது ஈன்னு பிடிக்கும், என்னுடையங்கிறத குறிக்கும். அதே மாதிரி என்னுடைய உம்மத்தில். ஃபலஹு அவருக்கு கிடைக்கும், அவருக்கு கிடைக்கும். அஜ்ரு கூலி, அந்தஸ்து கூலி. மீ அத்துன், மீ அத்துன்னா நூறு அப்படின்னு அர்த்தம். இங்கே இங்கே இருக்கு நூறு, நூறு. ஷஹீதின் ஷஹீதுடைய, ஷஹீதுடைய முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஹதீஸை ஈஸியாக வச்சுட்டோம்.
இப்போ அடுத்த ஹதீஸை நம்ம பார்க்க போகிறோம். மற்ற இனத்தை சேர்ந்தவர் யார்? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் தசப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஒரு இனத்தை பழக்க வழக்கங்களில் யார் ஒப்பாக நடப்பானோ அவன் அவர்களைச் சேர்ந்தவனே. இப்போ இந்த ஹதீஸை நம்ம பிரிக்க போகிறோம். எப்பயும் போல
கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றுள்ளார்கள். மன் யார், யாருங்கிறது இங்கே இருக்கா? யார். தசப்பஹ, தசப்பஹனா ஒப்பாக நடப்பானோ. இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஒப்பாக நடப்பானோ, ஒப்பாக நடப்பானோ. பி கௌமின் ஓர் இனத்தை பழக்க வழக்கங்களில், வஹுவ அவன், மின்ஹும் அவர்களை சேர்ந்தவனே. இப்போ நம்ம ஈஸியாக பொருள் அர்த்தம் வச்சுட்டோம். நம்ம பேசிக்காக போடுற வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்த்தாதான் ஈஸியாக நம்மளால் ஹதீஸுக்கு தமிழ் அர்த்தம் வைக்க முடியும். இந்த ஹதீஸில் உங்களுக்கு எதுவும் புரியலை, இல்லை திருப்பியும் ஒரு தடவை சொல்லுங்கள், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் இன்ஷால்லா கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.